اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم اغتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين، يا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، يا أرحم الراحمين، يا أكرم المكرمين، يا رب العالمين. وفضل أمري إلى الله إن الله بصير في العباد. أني مسني اللر وأنت أرحم الراحمين. أني مسني اللر وأنت أرحم الراحمين. أني مسني اللر وأنت أرحم الراحمين. لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا. إنما صحبتي وحسني إلى الله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அகிலங்களை படைத்தவனே யா அல்லாஹ், ஆட்சிக்குரியவனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஈகைத்தனம் உள்ளவனே யா அல்லாஹ், ஹக்கானவனே யா அல்லாஹ், உரிமையானவனே யா அல்லாஹ், ஏகனே யா அல்லாஹ், எங்களை காப்பவனே யா அல்லாஹ், எங்கள் ஐயங்களை தீர்ப்பவனே யா அல்லாஹ், ஒருவனானவனே யா அல்லாஹ், ஒற்றுமையானவனே யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுக்கு ரஹ்மத்தாக தந்தவனே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். உன்னுடைய பேருதவி எங்களிடம் நெருங்கி வருவதற்கு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தியாகத்தை முன்னிறுத்தி கேட்கிறோம். உன்னுடைய உதவியை எங்களுக்கு தந்து அருள் புரிய அல்லாஹ். நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலோ பகலிலோ கூட்டாகவோ தனியாகவோ செய்த அனைத்து பாவங்களையும் நாங்கள் மறந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு தெரிந்ததாக இருக்கிறது யா அல்லாஹ். அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். உனக்கு பிரியமான செய்த நாங்கள் அமல்களை கொண்டு எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை மனித படைப்பாக உயர்ந்த நபியின் உம்மத்தாக கைரான உம்மத்து என்று நீ வர்ணிக்கக்கூடிய வர்களில் எங்களை ஆக்கியிருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் இறுதி நபியின் உம்மத்துகள் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். நீ மன்னிக்காவிட்டால் ஒருவரும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். நீ எங்களுக்கு நன்மைகளை தராவிட்டால் ஒருவரும் தர முடியாது யா அல்லாஹ். அப்படிப்பட்ட அரசனிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை உன் சகிப்பை கொண்டு மன்னித்து எங்களுக்கு ஈமானை வலுப்பமாக்கி தொழுகையை நேமமாக்கி நோன்பை எங்களுக்கு தாகமாக்கி ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய அளவு எங்களுக்குடைய ரிசுக்கில் விசாலமாக்கி ஹஜ்ஜு என்ற ஒற்றுமையாக்கி ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் ஆஃபியத்தை வழங்கி விடு யா அல்லாஹ். அமலை தந்து விடு யா அல்லாஹ். நீ ஆயுளை தருவது உன்னுடன் கைவசம் இருக்கிறது யா அல்லாஹ். நீ கொடுத்த ஆயுளை நாங்கள் கழிப்பதற்கு ஆஃபியத்தையும் அமலையும் முழுமையாக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நோய் நொடியின் தாக்கத்தில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஆஸ்பத்திரி சிரமங்களில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நீ எங்களை படைத்த நோக்கத்தை உன்னை வணங்கி நிறைவேற்ற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். திக்ருடன் நிலைத்திருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். வணக்கத்துடன் வாழ்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். துஆக்களுடன் இணைய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். மஜ்லிஸுடன் வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஈமானின் உச்சத்தில் யாரையெல்லாம் நீ நேசிக்கிறாயோ அந்த நிழலில் எங்களை ஆக்கி விடு யா அல்லாஹ். இறை நேசர்களாக, வலிமார்களாக, நல்லோர்களாக யாரையெல்லாம் நீ தேர்ந்தெடுத்திருக்கிறாயோ அவர்களுடன் எங்களை இணைத்து விடு யா அல்லாஹ். அதற்கு தகுந்த அமல் எங்களிடம் இருப்பதும் இல்லாது உனக்கு தெரியும் யா அல்லாஹ். ஆனாலும் நீ தருவாய் என்ற ஆசையுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். 70 தாய்க்கும் மேலானவனே, ஒரு தாயிடம் கேட்கும் போது அந்த தாயே கொடுப்பதற்கு தவிப்பாளே யா அல்லாஹ். நீ 70 தாய்க்கு மேலானவன் யா அல்லாஹ். நாங்கள் கேட்பதை நீ கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கேட்காமல் இருக்கும் நலவுகளையும் கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் அவசரமாக உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். அமலில் முந்தியவர்களாக இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். துனியாவில் எங்களை மனிதர்களாக பிறக்க வைத்து குடும்பம் குடும்பமாக வாழ வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த குடும்பங்களில் எந்த குறையும் வராமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அமலை கொண்டும் ஆஃபியத்தை கொண்டும் தொழுகையை கொண்டும் திக்கரை கொண்டும் துஆவை கொண்டும் சலவாத்தை கொண்டும் சலாமை கொண்டும் ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு நிரப்பமாக்கி கொடு யா அல்லாஹ். இல்லத்தை கொண்டும் குடும்பத்தை கொண்டும் குர்ஆனை கொண்டும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். நாங்கள் ஓதிய லா இலாஹ இல்லல்லாஹ் மலிக்குல் ஹக்குல் முபீன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி சாதிக்குல் வஹீதுல் அமீன் என்ற திக்கரை கொண்டு உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். வேலை செய்துவிட்டு கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ கூலி கொடுப்பதில் நிரப்பமானவன் யா அல்லாஹ். எங்களுக்கு தந்து உதவு யா அல்லாஹ். தயாளனே, இரக்கமுள்ளவனே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பாவத்தை மன்னித்தாயா அல்லாஹ். மீண்டும் சொர்க்கத்துக்கு அவர்களுக்கு வாஜிபாக்கினாயா அல்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துஆவை கபூல் செய்தாயா அல்லாஹ். மலையின் உச்சியில் கப்பலை நிறுத்தினாயா அல்லாஹ். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவை நீ கபூல் செய்தாயா அல்லாஹ். அவர்களை கொண்டு படிப்பினை பெறுவதற்கு குர்ஆனில் ஆயத்தை தந்திருக்கிறாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ தந்த குர்ஆனை எங்களிடம் தான் இருக்கிறது ரப்பே. அதை உணர்ந்து ஓதக்கூடிய தக்வாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். அதை ஓதக்கூடிய ஆஃபியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த குர்ஆனின் வசனங்களை கொண்டு எங்கள் தேவைகளை நிறைவு செய்ய அருள் புரியா அல்லாஹ்.
அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், நீ குர்ஆனில் கூறிய 25 நபிமார்களின் பொருட்டினால் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் அவன் மேல் நம்பிக்கை இல்லை யா அல்லாஹ், உன் தயாளத்தின் மேல் நம்பிக்கை வைத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். இரவையும் பகலையும் கணக்காக வர வைக்கும் ரப்பே, வெளிச்சத்தையும் இருட்டையும் வைத்திருக்கும் ரப்பே, எங்கள் வாழ்வில் நிம்மதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் அமைதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு நோய் நொடியில் இருந்து பாதுகாப்பு கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கடலில் விழுகும் மனிதன் துடுப்பு இல்லாமல் தத்தளிப்பது போல் உன்னிடம் பாவ மன்னிப்பிற்காக மன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த துல்காயிதா பிறையில் ரப்பே ரஹ்மானே, ஹாஜிகள் எல்லாம் கஅபாவை காண ஆவலுடன் புறப்படும் காலத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். கண்டுவிட்டு வந்தவர்கள் ஏக்கத்துடன் இருக்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு தெரியும் ரப்பே, இந்த நாளை கொண்டு உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். சிறப்பான நாட்களை கொண்டு, சிறப்பான இரவை கொண்டு, சிறப்பான துவாவை கொண்டு, சிறப்பான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஈருலக தேவைகளையும் நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். எங்களுடைய ஈருலக தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்து எங்களுடைய இறுதி முடிவு வரும்போது மனம் சுக்குனாக உலக சிந்தனை இல்லாமல் ரப்பே ரஹ்மானே உன்னை தரிசிக்க வரும் ஆசையில், ரசூலை பார்க்கும் ஆசையில், நிரந்தரமான வீட்டில் சொர்க்கத்தில் இருக்கும் ஆசையில் எங்கள் ரூஹு புறப்படும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாவினிக்க, மனமினிக்க, ரூஹினிக்க நாங்கள் கூறும் போது மலக்குகள் சூழ்ந்து சுபசோபனம் கூற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அத்தைய ரூஹு பிரியும் போது ரப்பே ரஹ்மானே நீ கண்டு மகிழ்வாயே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்வார்களே. அத்தகைய அடியார்களில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு முன் சென்ற கபராளிகள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அவர்களுடைய கபறுகளை பூஞ்சோலையாக்கி கொடு யா அல்லாஹ். எங்கள் கபரின் நெருக்கடியை விட்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நல்லடியார்கள் அருகாமையில் எங்களுக்கு கபரை அமைத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ள உள்ளவனே யா அல்லாஹ், இந்த துன்யாவின் நெருக்கடியை விட்டு எங்களை காப்பாற்றி, கபரின் நெருக்கடியை விட்டு எங்களுக்கு காப்பாற்றி, மறுமையின் நெருக்கடியில் இருந்தும் காப்பாற்றி, உன்னுடைய விசாலத்தை கொண்டு உன் அரிசி நிழலில் எங்களை அமர வைத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை, அவரவர்களுடைய தேட்டங்களை, அவரவருடைய நாட்டங்களை நிறைவேற்றிக் கொடு யா அல்லாஹ். தனிப்பட்ட தேவையும் நிறைவேற்றிக் கொடு யா அல்லாஹ். மன நிறைந்த தேவைகளும் பிறரிடம் சொல்ல முடியாத கவலைகளும் இருக்கிறது ரப்பே, உனக்கு தெரியும் யா அல்லாஹ். நிறைவேற்றி கொடுப்பாய் என்ற உறுதியுடன் வாழ்கிறோம் யா அல்லாஹ். எங்களை தவிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ், எங்களை தள்ளி வைத்து விடாதே யா அல்லாஹ். நாங்கள் அழுது கேட்கும் துஆவை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் இருந்து ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கி யா அல்லாஹ், சிறந்த சந்ததிகளை தந்து உதவு யா அல்லாஹ். அந்த சந்ததிகளை கொண்டு எங்கள் கண்கள் குளிர்ச்சி அடைந்து, எங்கள் மனங்கள் மகிழ்ச்சி அடைந்து, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறிக்கொண்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறுவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், படித்து விட்டு இருக்கும் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை அமைத்துக் கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், படிக்கும் பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்கப்பட்டுள்ள கல்வியை கொடு யா அல்லாஹ். குர்ஆனுடன் தொடர்புடன் வாழக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கடனில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் முதுமையில் இருந்தும் தள்ளாமையில் இருந்தும் தள்ளாட்டத்தில் இருந்தும் மதி மயங்குவதில் இருந்தும் சோம்பேறித்தனத்தில் இருந்தும் கஞ்சத்தனத்தில் இருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் நரம்புகள் தளர்ந்து வருகிறது யா அல்லாஹ். எங்கள் எலும்புகள் வலுவிழந்து வருகிறது யா அல்லாஹ். நீ என்றென்றும் நிலைத்திருப்பவன் யா அல்லாஹ். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக்க அஸ்தஈன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக்க அஸ்தஈன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக்க அஸ்தஈன். யா அல்லாஹ், கிருபையாளனே, என்றும் நிலைத்திருப்பவனே, எங்களுடைய நாட்ட தேட்டங்களை, எங்கள் கவலைகளை, ரப்பே கவலைகளை போக்கி நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றி எங்களை சுக்குனாக வாழ வைத்து எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுதினம் ஸலவாத்து ஓதுபவர்களாக, சலாம் கூறுபவர்களாக, இறை நேசர்களுடன் பழகுபவர்களாக, குர்ஆனை முத்தாலா பண்ணுபவர்களாக, தொழுகையை அவ்வள் பக்தியில் தொழுபவர்களாக, நோன்பின் தாகத்துடன் வாழ்பவர்களாக, ஈமான் உறுதியுடன் வாழ்பவர்களாக, யா அல்லாஹ் செய்த ஹஜ்ஜை நினைத்து அதில் உள்ள தவறுகளை நினைத்து மன்னிப்பு தேடுபவர்களாக, மீண்டும் காபாவை காண ஆசை உள்ளவர்களாக, ரவுலாவில் வந்து சலாம் கூற ஆசை உள்ளவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். குடும்பம் குடும்பமாக, ஜோடி ஜோடியாக ரப்பே ரஹ்மானே ஹஜ் செய்யக்கூடிய அளவு, உம்ரா செய்யக்கூடிய அளவு ரிஸ்கின் விசாலத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். யா ஃபத்தாஹ், யா ஃபத்தாஹ், யா ஃபத்தாஹ், வெற்றி அளிப்பவனே, வெற்றியானவனே, எங்களுக்கு வெற்றி அளித்து விடியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் எளிய சிறிய துஆவை ஏற்றுக்கொண்டு நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக் கொள்பவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நோய் நொடிகளை விட்டு விலக்கி, ரப்பே ரஹ்மானே கவலை கஷ்டங்களை விட்டு விலக்கி, கடனை விட்டு விலக்கி எங்கள் உள்ளத்தை சுக்குனாக வாழ அருள் புரியா அல்லாஹ், அருள் புரியா அல்லாஹ், அருள் புரியா அல்லாஹ். இந்த எளிய சிறிய மஜ்லிஸை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ஒருவர் ஆமீன் துவா ஓத பல பேர் ஆமீன் கூறிய மஜ்லிஸை ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் மலக்குமார்கள் சுமந்து கொண்டு நல்ல நல்ல மஜ்லிஸ் என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ள மஜ்லிஸாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக என்னென்ன ஹாஜத்துகளுக்காக உன்னிடம் கையேந்தி ஆமீன் கூறியிருக்கிறோமோ, துவா ஓதியிருக்கிறோமோ, அதையெல்லாம் நிறைவேற்றி தந்த அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் மஜ்லிஸை விட்டு செல்லும் முன் எங்கள் ஹாஜத்தை நிறைவேற்றி விடு யா அல்லாஹ். நிறைவேற வேண்டும் யா அல்லாஹ், நிறைவேறி தர வேண்டும் யா அல்லாஹ். உன் வாசலின் அரிசின் வாசலின் மிஸ்கீனாக நிற்கிறேன் யா அல்லாஹ்.
உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு தந்து உதவியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன் நார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன், يا رب العالمين، يا رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بدر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أولاد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. صلى الله على محمد
صلى الله
عليه وسلم. صلى الله على محمد
صلى الله عليه وسلم.
صلى الله على محمد.
يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.